என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று பொழுது விடிந்ததுமே முதலாவதாக உன்னைத்தான் தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இதற்கு மேலும் என்னால் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லாமல் மறைக்க முடியாது. உடனடியாக உன்னிடத்தில் இதனை சொல்லிவிட உன் அப்பன் வந்திருக்கின்றேன். நான் இந்த விஷயத்தை உனக்கு சொன்னாலும் கஷ்டம்தான், சொல்லவில்லை என்றாலும் கஷ்டம்தான். அதனால் இதன் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதனை எதிர்கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு உன் கருப்பன் உன்னிடத்தில் இதனை சொல்லிவிட வேண்டி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்வதற்கு முன்னால் நான் பல முறை யோசித்து விட்டுத்தான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே பல சிரமங்களை உனக்கு கொடுக்கும் பொழுதெல்லாம் அந்த சிரமங்களைக் கண்டு நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அது எல்லாமும் கடக்கப்பட வேண்டிய விஷயங்கள். உன்னை சோதிக்க, உன்னை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இவையெல்லாம் வருகின்றது. கடுமையான குளிர்காலங்களுக்கு பிறகு மிக அழகான பூக்கள் பூக்கிறதல்லவா, அதுபோலத்தான் பலவிதமான கஷ்டங்களுக்கு பிறகுதான் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது என்றால் இன்று உன் அப்பன் கருப்பன் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமல்லவா? என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கு பல விஷயங்கள் தெரிந்திருக்கலாம், பல விஷயங்கள் தெரியாமலும் இருக்கலாம். ஒரு சில உண்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதனை நீ கவனமாக கவனிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உண்மையில் இந்த கர்மாவினுடைய விதி என்னவென்று முதலில் நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த கோவிலுக்கு போனால் இது நடக்கும், அந்த கோவிலுக்கு போனால் அது நடக்கும் என்பது சொல்வது எல்லாம் ஒரு மாயைதான். என் குழந்தையே, கருவில் இருக்கும் பொழுதே ஒருவரின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப விதியை தீர்மானித்து விடுகின்றான் தெய்வன். அதன்படிதான் அமையும் அவரவர் வாழ்க்கை. அதனால் நீ அந்த இடத்திற்கும் இந்த இடத்திற்கும் செல்லும் பொழுது அதிலிருந்து உன் மனதை உன்னால் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர நமக்கு வருவது எல்லாம் நடக்கவே நடக்காது என்று நீ எண்ணிவிட முடியாது. அப்படி ஒரு விஷயத்திலிருந்து நீ விடுபட நினைத்தால் உன்னுடைய கர்ம பலன்களை நீ குறைக்க வேண்டும். பல புண்ணியங்களை இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டும். புண்ணிய காரியங்களை செய்கின்றவர்களுக்கு அவர்களுக்குரிய கர்ம பலன்கள் குறைந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக அது மற்ற எல்லா விஷயங்களையும் தடுத்து நிறுத்தி இவர்களுக்கான நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும்.
என் குழந்தையே, வாழத் தெரியாத ஒருவனினுடைய பார்வைதான் சந்தோஷமாக இருப்பவர்கள் மீது இருக்கும். மற்றவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று எப்பொழுதும் ஒருவர் மற்றவரை பற்றி விமர்சனம் செய்கிறார் என்றால் அதை பேசுகின்றவருக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று வாழத் தெரியவில்லை என்றுதானே அர்த்தம். என் குழந்தையே, சரியாக பேசுகிறோமா என்பதை விட சரியானவர்களிடம் பேசுகிறோமா என்பதுதான் இந்த வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். நாம் சரியானவர்களிடம் பேசுகிறோம் என்றால் நிச்சயமாக என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னுடைய பேச்சு எப்பொழுதும் தவறாகி விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கடவுள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் வரை, நிச்சயமாக உன்னோடு பேச முயற்சி செய்யும் வரை உனக்காக இன்னும் பல திட்டங்களை கொண்டுதான் தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்று அர்த்தம். அதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீ உனக்கு என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அதை உனக்கு கிடைக்க வைப்பதும் கிடைக்க விடாமல் செய்வதும் இறைவனின் செயல் என்பதனை மறக்காதே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டிருப்பதை விட அதில் உன்னுடைய முயற்சிகளை செய்து பார். கிடைத்தால் அது உனக்கு வெற்றி, இல்லாவிட்டால் அது உனக்கு அனுபவம். இரண்டுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையான விஷயங்கள் தான் என்பதனை மறக்காதே. முயற்சி உன்னுடையதாக இருந்தாலும் முடிவு தெய்வத்தினுடையது என்பதனை நீ மறந்து விடாதே. செல்கின்ற இடத்தில் எல்லாம் நட்பை விதைத்து வை. இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக என் குழந்தை நீ காப்பாற்றப்படுவாய். ஓர் அவசரத்திற்கு நிச்சயமாக உனக்கு உதவி செய்ய ஒருவர் நிச்சயமாக வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சந்தன மரத்தை எத்தனை துண்டுகளாக வெட்டினாலும் அதனினுடைய மனது மாறாது, அதன் மனமும் மாறாது. அதுபோலத்தான் எத்தகைய இடர் வந்தாலும் நல்ல மனிதர்களினுடைய குணம் ஒருபோதும் மாறாது. அதனால் அவரவர்களினுடைய எண்ணங்களும் செயல்களும் நேர்மையாகவும் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் மாறாமலும் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது பல இன்பங்களை கொடுக்கும். என் குழந்தையே, ஒரு ஆண் பொறுப்போடு செயல்பட்டால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். ஒரு பெண் பொறுப்போடு செயல்பட்டால் அந்த தலைமுறையே நன்றாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த கருப்பன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்று யோசிக்கிறாயல்லவா? நிச்சயமாக எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியதுதான்.
பசி மறந்து போன பிறகு பந்திக்கு அழைப்பதும், மனது நொந்து போன பிறகு மன்னிப்பு கேட்பதும் ஒன்றுதான் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, தேவைப்படும் பொழுதுதான் இங்கு ஒருவரை தேடுகிறார்கள். தேவை முடிந்த பிறகு அவர்களை நிச்சயமாக விட்டு விடுகிறார்கள். அடுத்தவர்களுக்கு பயன்படும் வகையில் ஒருவர் இருந்தால் மட்டுமே அவர்களை பாராட்டுகின்றார்கள். அதனால் அலட்சியம் செய்பவர்களிடம் திரும்ப திரும்ப சென்று உன் அன்பை ஒருபோதும் அங்கு தேடிக்கொண்டிருக்காதே. நிச்சயமாக அதனால் உனக்கு அவமானத்தை தவிர வேறு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. என் பிள்ளையே, இதுவெல்லாம் இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கற்றுக் கொடுத்த சிறப்பான பாடங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய தகுதியை தீர்மானிப்பது அந்த கடவுளும் இல்லை, அடுத்தவனும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனோ எதிர் வீட்டுக்காரனோ இல்லை. உன்னுடைய உழைப்பு மட்டும்தான் உன்னுடைய தகுதியை என்னவென்று உனக்கு தீர்மானிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவு திட்டங்கள் இருந்தாலும் தெய்வம் வைத்திருக்கின்ற திட்டத்தை உன்னால் உடைக்க முடியாது. நீ சரியாக செல்லும் பொழுது, சரியான பாதையில் பயணிக்கும் பொழுது தெய்வம் உனக்கான வெற்றியை உறுதியாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அதிகமாக யோசித்தால் அமைதியை இழந்து விடுவாய். அதிகமாக எதிர்பார்த்தால் சந்தோஷத்தை இழந்து விடுவாய். அதிகமாக பேசினால் மரியாதையை இழந்து விடுவாய். ஒருவரை அதிகமாக நம்பினால் எல்லாவற்றையும் இழந்து விடுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களை கீழே தள்ளி விடுவதனால் நாம் வலிமை அடைவது கிடையாது. அவர்களை தூக்கி விடும் பொழுதுதான் நாம் வலிமை அடைகிறோம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் பதியட்டும். என் பிள்ளையே, யாரையும் கீழே தள்ளிவிட்டு ஒருவன் மகிழ்ச்சி அடைகிறான் என்றால் அவனுக்கு கிடைக்கின்ற அந்த சந்தோஷம் நிலையான சந்தோஷம் கிடையாது. அது அவனுக்கு நிரந்தரமான சந்தோஷமாக ஒருபோதும் இருக்கப் போவதும் கிடையாது. அதனால் என் குழந்தையே, உனக்கு கிடைத்த இந்த சந்தோஷங்களை எல்லாம் நீ முழுமையாக என்னவென்று பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ உண்மையாக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நீ உணரும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் இந்த கருப்பன் என்னுடைய அருளால் உனக்கு கிடைக்கப் பெறும் என்பதனை மறக்காதே. எந்த சூழ்நிலையிலும் யாருடைய மனதையும் நோகடித்து யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்து நாம் ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்று நினைப்பது நிச்சயமாக நமக்கு ஒருபோதும் நிலைப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுதும் மற்றவர்களை கை கொடுத்து தூக்கிவிடும் பொழுதும் நிச்சயமாக அந்த இடத்தில்தான் உனக்கான வெற்றி உறுதியாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது என்பதனை புரிந்து கொள். நேர்மையான விஷயங்கள் உனக்குள் இருக்கும் பொழுது யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். சரி கருப்பா, நீ சொல்ல வந்ததற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்று உன் மனதிற்குள் பதிய வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதும் உன்னை நீயே குறைவாக மதிப்பிடுகின்றாய். நேற்று வரை இதை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இன்றாவது என் பிள்ளையிடம் ஓடோடிச் சென்று சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையின் மனதை தெளிவுபடுத்திவிட வேண்டும். நீ நேர்மையான குழந்தையாக இருக்கும் பொழுது என்ன கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உனக்கு தெளிவு கிடைக்கும் என்பதனை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனின் வார்த்தைகள் உன் மனதை மாற்றிவிட்டது என்றால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு ஒரு தெளிவு கிடைத்து விடும் அல்லவா? அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அதிகாலையில் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, தேடவில்லை ஒருவர் என்று பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? நீ அவர்களுக்கு தேவையில்லாதவராக மாறிவிட்டாய் என்று இதனை நீ உணர்ந்து விட வேண்டும். உன்னுடைய சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் இறைவனுக்கு மிகவும் பிடித்த குழந்தை நீதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எப்பொழுதும் எதையுமே நீ பெரிதாக எண்ணி பெரிதாக கலக்கம் கொள்ளாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி அக்கறை எடுத்து கொள்ளும் உறவுகளை ஒருபோதும் புறக்கணிக்காதே. ஒரு நாள் அவர்களை நீ தேடும் பொழுது வெகு தூரம் சென்று விடுவார்கள். அதனால் உன் மீது அன்பு கொண்டு எப்பொழுதும் உன்னோடு பேசுகின்றவர்களை நீ தவிர்க்காதே. உனக்கு எப்படி இருக்குமோ உன்னை ஒருவர் தவிர்க்கும் பொழுது அதுபோலத்தானே அவர்களுக்கும் இருக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் செய்வதுதான் சரி, நம் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது என்று சொல்வதை விட இதே தவறுகளை நாம் இன்னொருவருக்கு செய்தால் அவர்களின் மனது எந்த அளவிற்கு காயப்படும் என்பதனையும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை பற்றி அக்கறையாக எடுத்து கொள்கின்ற உறவுகள் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். இவர்களை பாதுகாப்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எந்த இடத்தில் இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம் என்பது எல்லாம் இங்கு முக்கியமான விஷயமே கிடையாது. நாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோம் என்பதுதான் இங்கு முக்கியம்.
அந்த இடத்தில் நாம் எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறோம் என்பதுதான் இங்கு முக்கியம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பல உறவுகள் நமக்கு முதலில் அழகான நேரத்தை கொடுத்து இறுதியில் ஆழமான காயத்தை கொடுத்துவிட்டு சென்று விடுகின்றார்கள் அல்லவா? இது போன்ற உறவுகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொண்டு இது போன்ற ஒரு முகங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்ததற்கு நீ நன்றி சொல்லி பழக வேண்டும். இல்லை என்றால் எளிதில் உன்னை ஏமாற்ற இந்த மனிதர்கள் எல்லா விஷயங்களிலும் துணிந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகுமோ ஏதுவாகுமோ இந்த வாழ்க்கை என்று எண்ணி கலங்கி விடாமல் கருப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுவிட எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை கொடுக்க தயாராகிவிட்டது. இனிமேலும் இந்த கருப்பன் நான் சொல்கின்ற வார்த்தைகளின்படி வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சுறுசுறுப்பாக எடுத்துக்கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு புரிய வரும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று, இவர்களை சுற்றி நடக்கின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும்படி உனக்கான மாற்றத்தை நான் எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன் முன்னால் இன்று சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் பதியும் என்றால் நிச்சயமாக இனி எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ தவறான எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதே நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எந்த விஷயங்களையும் நீ விட்டுவிட மாட்டாய் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.